கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த அருமையான காலை வேளையிலும் கூட ASK God YouTube channel மூலமா உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் கூட ஒரு சத்தியத்தை நம்ம அறிந்து கொள்ள போகிறோம். எடுத்துக்கொள்ளலாமோ? யோவான் நற்செய்தி நூல்ல பன்னிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தை நான் சேர்ந்து வாசிப்போம். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன். நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதா கனம் பண்ணுவார். ஆம் தேவ பிள்ளைகளே, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதா அவரை கனம் பண்ணுவார். ஆம் தேவ பிள்ளைகளே, இந்த அருமையான காலை வேளையில நம்ம எல்லாரும் ஒரு சத்தியத்தை கேட்க போகிறோம். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்ய வேண்டும் அப்படி இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். பாருங்க, இயேசு கிறிஸ்துவுடைய ஊழியத்தை நீங்க செய்வீர்களானால், இயேசு கிறிஸ்துவுக்கு நீங்க ஊழியக்காரரா இருப்பீர்களானால், கனம் பண்ணுகிறது இயேசு கிறிஸ்து அல்ல, பிதா உங்களை கனம் பண்ணுவார், பிதா உங்களை உயர்த்துவார், பிதா உங்களை மேன்மைப்படுத்துவார். ஆம் தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துடைய ஊழியத்தை யாரெல்லாம் இந்த ஊழிய இந்த பூமியில் செய்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் சாட்சிகளாய் மாறுகிறார்கள். பவுலை பாருங்க, ரோமருக்கு எழுதுற பொழுது அநேக சபைகளுக்கு அவர் சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? இயேசு கிறிஸ்துவின் ஊழியக்காரன் எழுதுகிறதாவது. பேதுருவை பாருங்க, அவரு ஒன்று பேதுரு ரெண்டு பேதுரு எழுதும்போது சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்துவின் ஊழியக்காரராகிய பேதுரு எழுதுகிறதாவது. ஏன் இயேசு கிறிஸ்துவின் ஊழியக்காரரா இருக்கிறாங்க? ஆம் தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவினுடைய ஊழிய என்றால் என்ன? அவர் தன் ஜீவனையும் கொடுக்குவதற்கு ஆயத்தமாயிருந்தார். அதான் மேலுள்ள வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க, இருபத்தி அஞ்சாம் வசனத்தை. தன் ஜீவனை சிநேகிக்கிறவன் அதை இழந்து போவான், இந்த உலகத்தில் தன் ஜீவனை வெறுக்கிறவன் எவனோ அவன் அதை நித்திய ஜீவகாலமாய் காத்துக் கொள்வான். ஆம் தேவ பிள்ளைகளே, ஜீவனை இழக்க இழக்கும் வரைக்கும் இருக்கிற ஊழியம். ஆம், இயேசு மகாராஜா அந்த பூமிக்கு வரும் பொழுது அவருக்கு எல்லாமே தெரியும். அவருடைய திட்டம் தான் அது. திட்டத்துல ஒரு பங்கு அவருக்கு தெரியும். அவர் மரிப்பதற்காக தான் பிறந்தார் இந்த பூமியிலேயே. தன் ஜீவனை கொடுக்கணும், அந்த ஜீவன் பரிபூர்ணப்படணுங்கிறதுக்காக தான் அந்த பூமியிலேயே பிறந்தார். பாருங்க அன்பு தேவ பிள்ளைகளே, இப்படி தன் ஜீவனை இழக்கிற வரைக்கும் நான் ஊழியம் செய்வேன் என்று யார் தீர்மானத்தோடு செயல்படுகிறார்களோ அவர்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவினுடைய ஊழியக்காரர்கள். ஆம் தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்க தீர்மானம் பண்ணுங்க. நீங்க கர்த்தருக்காக ஊழியம் செய்யறீங்க, எவ்வளவு தியாகம் பண்றீங்க. சிலர் தன்னுடைய பணத்தை தியாகம் செய்வாங்க, சிலர் தன்னுடைய உடல் உழைப்பை தியாகம் செய்வாங்க, சிலர் தன் ஆத்மாவையே தியாகம் செய்யற அளவுக்கு ஊழியம் செய்வார்கள் அல்லவா? அவர்களுக்காக நீங்க கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. பாருங்க, ஸ்தேவானை குறித்து வேதவசனம் சொல்லுகிறது, அவனை மரிக்கிற நேரத்திலே பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் எழுந்து நிற்கிறதாக வசனம் போட்டிருக்கிறது. கர்த்தர் கனம் பண்ணுவார், பிதா கனம் பண்ணுவார். ஸ்தேவான் தன் ஜீவனை இழப்பதற்கு ஆயத்தமானார்.
கர்த்தருடைய சமூகத்துல வார்த்தையை சொல்லி முடிச்ச பிறகு அவனை எல்லாம் கல்லெறியும் பொழுது, தான் பலத்தெல்லாம் கூட்டி முழங்கால் போடும் பொழுது சிங்காசனத்தை விட்டு தேவன் எழுந்தருளினார் என்று வசனம் போட்டிருக்கிறார். ஆம் தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவுக்கு நீங்கள் ஊழியம் செய்ய வேண்டும். கிறிஸ்துவுக்காக நீங்கள் எதையாக செய்ய வேண்டும். பிதா உங்களை கனம் பண்ணுவாரு பாருங்க. பிதா உங்களை மேன்மைப்படுத்துவாரு பாருங்க. இன்றைக்கு நீங்க ஒரு தீர்மானம் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்க ஊழியமே செய்யலையா? கிறிஸ்துவுக்குள்ள வாழ்ந்து கொண்டிருக்கிற வளர்ந்து கொண்டிருக்கிற விசுவாசிகளே, நீங்க இனிமேல் கர்த்தருக்காக ஊழியம் செய்யுங்கள். கொஞ்சமாகிலும் முடிந்த அளவிற்கு ஊழியம் செய்ய ஆரம்பிங்க. உங்களுக்குள்ள பயம் இருக்கிறதா? கேள்விகள் இருக்கிறதா? எனக்கு என்ன ஆகுமோ என்று திகைத்து போகிறீர்களா? நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் ஊழியக்காரரா மாறிட்டீங்கன்னா உங்களுக்கு பயமே இருக்காது. தன் ஜீவனை இழக்கவும் உங்களுக்கு தைரியம் வந்துடும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பிதா உங்களை கனம் பண்ணுவார். இந்த பூமியிலே கர்த்தர் உங்களை உயர்த்துவார் பாருங்க. ஜெபிக்கலாமா? எங்கள் பரிசுத்தம் நிறைந்த பரலோக தகப்பனே, இந்த அருமையான காலை வேளையிலும் சத்தியத்தை கேட்டிருக்கிற எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதியும், உயர்த்தி அருளும், மேன்மைப்படுத்தி அருளும். திருக்கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நீதி உள்ள பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.